ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையினின்று. ஒன்று பேதுரு ஒன்று பதினெட்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் கடந்த நாட்களில் தியானித்து வந்த அதே தலைப்பு, மறக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும். ஒரு சில பழக்க வழக்கங்களை நாம் மறக்க வேண்டும் என்று நாம் தியானித்தோம். ஒரு சில காரியங்களை நாம் மன்னிக்க வேண்டும் என்றும் தியானித்தோம். நம்ம யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அநேக துரோகங்கள் செய்தவர்களை அவர் மன்னித்தார். பவுல், பேதுரு, தீமோத்தேயுனுடைய அம்மா, இவங்க எல்லாமே அவருடைய வாழ்க்கையில் அவருடைய தோல்விகளை அவர்கள் மறந்தார்கள் என்று பார்த்தோம். அதை தொடர்ந்து தகப்பன் வீட்டை நாம் மறக்க வேண்டும். அதே போல் நாய் கக்கினது திரும்பவும் தின்னுவது போல நாம் பழைய வாழ்க்கையை நாம் தொடரக்கூடாது என்று நாம் தியானித்தோம். இன்றும் நாம் தியானிக்கின்ற ஒரு காரியம் என்னவென்றால், பாரம்பரியம், நம்முடைய முன்னோர்கள் செய்து வந்த பாரம்பரியங்களை நாம் என்ன பண்ணுமா, மறக்க வேண்டும், அவைகளை விட்டு நாம் வர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அநேக நேரங்களில் நம்ம தேவனுடைய பிள்ளைகளாய் நம்ம மாறி இருக்கிறோம், கிறித்தவர்களாய் நாம் இருக்கிறோம், கிறித்துவை நாம் பின்தொடர்கிறவர்களாய், கிறித்துவை நாம் பிரதிபலிக்கிறவர்களாய் இருக்கிறோம். அநேக நேரங்களில் நாம் நம்முடைய முன்னோர்களுடைய பாரம்பரியமான காரியங்களை செய்கிறோம். ஒரு சில நேரங்களில் அது ஏன் செய்கிறோன்னு தெரியாது, பட் ஆனால் அதை என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ நிறைய நேரங்களை பார்க்குறோம்ல, இந்த சைல்டு பேப்டிசம் சொல்லுவாங்க. அதை நம்ம ஏன் பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோம் தெரியாது. பட் ஒரு சில முன்னோர்கள் நமக்கு வைத்தார்கள், அதை நம்ம திரும்பவும் செய்கிறோம். ஒரு சில நேரத்தில் ஆறு மணி ஆச்சுன்னா லைட்டு போடணும். வெள்ளிக்கிழமானா பணம் தரக்கூடாது, ஏன்னா லக்ஷ்மி வெளியே போயிடும். இன்னமும் வீட்டில் ஒரு எலுமிச்சைக்காய் கட்டுறது, இன்னமும் வீட்டில் ஒரு சில காரியங்களை, சென்டிமெண்ட்டான காரியங்களை நம்ம வீட்டில் வைக்கிறது, கார்லையாக இருக்கட்டும், வேலையிலையாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் இது போல் காரியங்கள், இந்த பாரம்பரியம் முன்னோர்கள் கடைபிடித்து வந்த காரியங்கள். நம்ம வாஸ்து பார்த்து வீடு கட்டுறது, வாஸ்து பார்த்து காரியங்களை செய்கிறது, கலர் பார்த்து காரியங்கள் செய்கிறது, ஜாதி பார்க்குறது, இது போல் நம்முடைய முன்னோர்களுடைய பாரம்பரியங்கள். நான் இந்த சர்ச்சு, நான் அந்த சர்ச்சு, நாங்கள் இங்கே இருந்தோம், நாங்கள் அங்கே இருந்தோம், இப்படி முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த பாரம்பரியத்தில் நாம் நிலைத்திருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிற நீங்கள், ஆண்டவருடைய இரத்தத்தினால நீங்கள் கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீங்கள் இந்த பாரம்பரியங்களை எல்லாம் நீங்கள் விட்டு வர வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளினாலும் பொன்னினாலும் நீங்கள் மீட்கப்படாமல். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பொண்ணு, பொருள், இந்த மந்திரம், இந்த காரியங்கள், இந்த சிஸ்டம், இதனால் நீங்கள் மீட்கப்படலை, என்னுடைய ரத்தத்தினால நீங்கள் மீட்கப்பட்டிருக்கிறீங்க. அதனால் இந்த பாரம்பரிய காரியங்களை நம்ம விட்டுட்டு ஒரு சில நம்ம கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இந்த இந்து காரியங்கள், மற்ற மதங்களில் காரியங்கள், நம்ம விட்டு வந்த காரியங்களை நம்ம திரும்ப பின்தொடராமல் ஆண்டவரை நோக்கி ஆண்டவருடைய வேதத்தையும் அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நாம் முன்னோக்கி நகர்வோம், ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, கடந்த நாட்களாய் நாங்கள் அநேக காரியங்களை மறக்கவும் மன்னிக்க வேண்டும் என்ற காரியங்களை நாங்கள் தியானித்தோம். இன்று கூட ஆண்டவரே, பாரம்பரியங்களை ஆண்டவரே நாங்கள் மறக்க வேண்டும், பாரம்பரிய காரியங்களை நாங்கள் மறக்க வேண்டும். எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த காரியங்களை மறந்து வேதம் சொல்லுகின்ற காரியங்களை நாங்கள் கடைபிடிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கற்றுக்கொண்டோம். அப்பா, நீங்கள் பலப்படுத்துங்க ஆண்டவரே, நாங்கள் மறக்க உதவி செய்யுங்க. உங்களுடைய வேதத்தை ஆண்டவரே நாங்கள் கேட்டு அதன் பிரகாரம் எங்களை அமைத்து கொள்ள, எங்களுடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.